ராசிகள்லேயே மிக அதிக மனபலம், வைராக்கியம், வசியத்தன்மை கொண்டிருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாத காலகட்டங்களில் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். ஈடெல்லா பெருமை மிகுந்திருக்கக்கூடிய ஒரு தெய்வ பலம் நிறைஞ்சிருக்கக்கூடியதான் புரட்டாசி மாதம். கிரக நிலையை பொறுத்த வரைக்குமே கடகராசி அன்பர்களுக்கு உங்க ராசிநாதன் பொறுத்த வரைக்கும் இப்ப குரு பகவான் சகாயஸ்தானத்துல செஞ்சிருக்கிறாங்க. தானாதிபதி செவ்வாய் சுகஸ்தானத்துல அமர்ந்தபடி தொழில் ஸ்தானத்தை பாக்குறாங்க. தொழில் வளத்தை பொறுத்த வரைக்குமே சிறப்பா இருக்கும். வருமானங்கிறது அற்புதம். தொல்லையை தந்துட்டு இருந்த எதிரி விலகுவாங்க. நிகழ்காலத்துல நீங்க நினைச்சிட்டு இருந்த தேவை எல்லாமே பூர்த்தியாகும். வீடு, நிலம், பூமி வாங்கக்கூடிய யோகம் எல்லாமே அற்புதமா அமைஞ்சிருக்குது. சர்ப்பரகங்கள் பொறுத்த வரைக்குமே இந்த காலத்துல ஒரு சில வழிபாடுகள் நீங்க செய்ய வேண்டியது அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து எந்த மாதிரியான பலனை பெற போறீங்க, எந்த மாதிரி வழிபாடுகளை நீங்க செய்யணும், இது எல்லாமே இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கடகராசி அன்பர்களுடைய ஒரு சிறப்பான குணங்களை ஒரு சில வரிகள்ல நாம இந்த பதிவுல பார்க்கலாம். கடகராசிக்கு அதிபதியே சந்திர பகவான் தான். சந்திர பகவான் ராசி அதிபதியா இருக்கிறதால என்னவோ கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே ஒரு அழகான முகத்தோற்றம், எல்லாரையும் கவர்ந்திருக்கக்கூடிய ஒரு வசியத்தன்மை கொண்டிருப்பாங்க. கடகராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம், ஆயில்யம் மாதிரியான நட்சத்திரங்கள் அடங்கும். பன்னிரண்டு ராசிகளை இது ரெண்டாவது சரராசி. பஞ்சபூதங்கள்ல கடகராசி நீர் தத்துவத்தை குறிக்கும். அது மட்டும் இல்ல, இது ஒரு நண்டு மாதிரியான அமைப்பு. கடகராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே அப்படிதான். நீரிலும் நிலத்துல இருக்கக்கூடியதுதான் நண்டு. அந்த மாதிரி இவங்க எங்க கொண்டுட்டு போய் விட்டீங்கனாலும் பழிச்சுக்குவாங்க. பெரும்பாலும் இவங்க எந்த இடத்துல இருந்தாலும் இவங்களுடைய நிர்வாக திறமையால, அசாத்திய திறமையால இவங்க சிறப்படையக்கூடிய வாய்ப்பு அமைன்னு சொல்லலாம். பெரும்பாலும் கடவுள் பக்திங்கிறது உங்களுக்கு இவங்களுக்கு அதிகமா இருக்கும். இவங்களுடைய வாழ்க்கையிலுமே தெய்வ அருளுங்கிறது பரிபூர்ணமா நிறைஞ்சிருக்கும். பெரும்பாலும் கூர்மையான அறிவுத்திறன் கொண்டவங்க. எந்த துறையில் நிறைஞ்ச நுழைஞ்சாலுமே சரி, இவங்களுடைய அன்பான பேச்சாற்றல், நிர்வாக திறமையால எல்லாரையுமே தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரக்கூடிய ஒரு அம்சங்கிறது அமைஞ்சிருக்கும். பெரும்பாலும் இவங்களுக்கு ஒரு மேலான அதிகார பதவி இல்லாம கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. சந்திர பகவான் உங்களுக்கு ராசி அதிபதி அமைஞ்சிருக்கிறதால மற்றவங்க மனசை எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய குணங்கிறது உங்களுக்கு இருக்கும். கடகராசியில பிறந்தவங்க உயர்ந்த லட்சியங்களை கொண்டவங்களா இருப்பாங்க. சுறுசுறுப்பா செயல்படக்கூடிய தன்மை, எதையுமே திறமையை செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கும். எல்லார்கிட்டையுமே சின்னவங்க பெரியவங்க வித்தியாசம் இல்லாம சகஜமா பழகக்கூடிய குணம் இருக்கும். எளிதில் எந்த ஒரு விஷயத்தையும் கிரகித்துக் கொள்ளக்கூடிய ஆற்றல் கொண்டவங்க. நீங்க ஏதாவது ஒரு விஷயத்தை தீவிரமா நீங்க முடிவெடுத்துட்டீங்கன்னா அதுல இருந்து பின்வாங்க மாட்டீங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலும் நீங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பலதரப்பட்ட சிந்தனை இருந்தாலுமே நீங்க ஒரு செயலை துணிஞ்சிட்டீங்கன்னா அந்த விஷயங்கள் சிறப்படையும். இரக்க குணம், எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவராக இருப்பீங்க. பெரும்பாலும் உங்க வாழ்க்கையில மற்றவங்களுக்காக நிறைய விஷயங்களை நீங்க விட்டு கொடுத்து போகிற மாதிரி தான் இருக்கும். யாராவது உதவின்னு கேட்டு நின்றுட்டா தயங்காம செய்யக்கூடிய குணம் கொண்டவங்க. நண்பராக இருந்தாலும் சரி, உறவினராக இருந்தாலும் சரி, நிறைய பேருக்கு நீங்க உதவி செய்யக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். ஆனா உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய வாய்ப்பு தான் மற்றவங்களால ஏற்படாது. இருந்தாலும் அதை பத்தி எல்லாமே கவலைப்படாம விடாமுயற்சியால ஒரு வைராக்கியமான குணத்தால உங்க வாழ்வுல நீங்க சிறப்படைவீங்க. நீங்க எடுத்துக்கொள்ளக்கூடிய எந்த ஒரு வேலையா இருந்தாலும் அதை நல்லபடியாக முடிக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும்.
கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே சுகபோகமான வாழ்வுங்கிறது உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லலாம். ஆனால் கையில் பணம் இருக்கும்போது பின்னாடி கொஞ்சம் சின்ன சின்ன செலவுங்கிறது உங்களுக்கு ஏற்படும். பெரும்பாலும் நீங்கள் கடனாக கொடுக்கக்கூடிய பணம் எதுவுமே திரும்ப வராதுங்கிறது கவனத்தை எடுத்துக்காங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்கணும். அதாவது கடன் பெறக்கூடிய வாய்ப்பை நீங்கள் தவிர்க்கணும். பெரும்பாலும் உங்களுடைய சொந்த உழைப்பால் நீங்கள் சேமிக்கக்கூடிய பழக்கம் வச்சுருந்தீங்கன்னா உங்கள் வாழ்வு அற்புதம். கடகராசி அன்புகள் ஒரு நீண்ட ஆயுளுக்கு சொந்தக்காரங்க. ஒரு தீர்க்க ஆயுள்ங்கிறது இருக்கும். சின்ன வயசுலேருந்து சுயமாக வீடு மனை வண்டி வாசலாம் வாங்கணுங்கிற ஒரு கனவுங்கிறது உங்களுக்கு இருக்கும். இது எல்லாமே உங்களுடைய உழைப்பால் உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லலாம். பெரும்பாலும் பத்தாம் இடத்துக்குரிய ஜீவனஸ்தானத்துக்கு அதிபதியாக மேஷ செவ்வாய் உங்களுக்கு வரார். இதனால பிரபல யோகாதிபதி செவ்வாய் இருக்கிறதால பெரிய பதவி, வியாபாரம் இதில் எல்லாமே சாதிக்கக்கூடிய திறமை உங்களுக்கு இருக்கும். நீங்கள் எந்த துறையில இருந்தாலும் உங்களால் சாதிக்க முடியும்னு சொல்லலாம். சந்திரனோட ஆதிக்கத்துல கடகராசி வரதால சந்திரனோட ஆளுமை இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு நீங்க வழிபாடு செய்யறது நல்லது. குறிப்பா அம்பாள் வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. இந்த காலகட்டங்களில் நீங்க புரட்டாசி மாத காலத்தை பொறுத்த வரைக்குமே நீங்க பெருமாள் வழிபாடை தொடர்ந்து செய்யறது நல்லது. புரட்டாசி மாத காலகட்டங்களில் கடகராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை தொடர்ந்து பெற போறீங்கன்னா, தொழில் வளம் பொறுத்த வரைக்கும் சிறப்பா இருக்கும். நிலையான வருமானம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கும்பராசியில சஞ்சாரம் செய்யக்கூடிய சனி பகவான் இந்த மாதம் முழுவதுமே வக்கர இயக்கத்துல இருக்கிறாங்க. உங்க ராசிக்கு லாபாதிபதியும் விரையாதிபதியும் இருக்கிறதால சனி அங்க வக்கரம் பெறது ஒரு வகையில உங்களுக்கு நல்லதுதான். இருந்தாலுமே லாபாதிபதியும் சனி இருக்கிறதால பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு சின்ன சின்ன குறுக்கீடுங்கிறது இல்லாமல் இருக்காது. பிரச்சனைங்கிறது கொஞ்சம் தொடர்ந்து வர்ற மாதிரி தான் இருக்கும். எதையுமே ஒரு மதிநுட்பத்தோட தைரியமா நீங்க செயல்பட்டீங்கன்னா எதையுமே சமாளிக்கக்கூடிய ஆற்றல் பிறக்கும். எதையுமே உங்களுக்கு நல்லபடியா முடியும். வெளிநாடு மாதிரியான முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே முதல்ல கொஞ்சம் தாமதமா இருக்கலாம். இருந்தாலும் பின்னாடி வரக்கூடிய வாய்ப்பு எல்லாமே உங்களுக்கு முன்னேற்ற பாதையில அழைத்து செல்லக்கூடிய வாய்ப்பாக தான் அமையும். அதனால மனசுல கவலைங்கிறது வேண்டாம். புதன் பகவான் கலசர தானாதிபதியா உச்சம் பெறக்கூடிய இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே உங்க வீட்டுல மங்கள ஓசை கேட்க வாய்ப்பு இருக்குது. இது வரைக்குமே ஒரு திருமண காரியங்கள் நல்லபடியா முடிஞ்சிருக்காது. வாசல் வரைக்கும் நிறைய வரன் வந்தாலுமே கை நிலையை போயிருக்கக்கூடிய சூழ்நிலை தான். மனசுல ஒரு வாட்டங்கிறது அதிகரிச்சிருக்கும். உங்களுக்கோ உங்களை சேர்ந்தவங்களுக்கோ உங்க குழந்தைகளுக்கோ திருமணம் இல்லையேன்னு மனம் கலங்கிக்கிட்டு இருந்த சூழ்நிலை மாறப்போகுது. திடீர்னு நல்ல வரன் எல்லாமே வந்து நேரும். இது இந்த நேரத்துல உங்க மனசை பொறுத்த வரைக்குமே ஒரு சந்தோஷமான மனநிலை தான். திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு சிறப்பா இந்த காலகட்டங்களில் அமையிருக்குது. குடும்ப ஒரு ஒற்றுமை பொறுத்த வரைக்குமே சிறப்பு. இது வரைக்குமே உறவினர் வகையால குடும்ப ரீதியா பல சண்டை சச்சரவுங்கிறது இல்லாமல் இருந்திருக்காது. இனி ஒரு நல்ல மாற்றம் கிடைக்க போகுது. ஒரு சிலருக்கு இந்த காலத்துல வீடு வாங்கக்கூடிய யோகம் கிடைக்கலான்னு சொல்லலாம். புரட்டாசி மாத காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே இந்த காலம் உங்களுக்கு சுக்கிர பகவான் சொந்த வீட்டில் இருக்கிறாங்க. இந்த காலத்துல பண வருமானம் அதிகமா இருந்தாலும் அஷ்டமாதிபதி வலுவடையக்கூடிய இந்த நேரத்துல தடையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். இருந்தாலும் மனம் கலங்காதீங்க, தைரியமா செயல்படுங்க. உறவு வகையில பொறுத்த வரைக்குமே உறவை பொறுத்த வரைக்குமே இந்த காலம் கொஞ்சம் பகையாக தான் இருப்பாங்க.
நீங்க மனசுல நினைச்சதை உடனே செய்ய முடியலையேங்கிற ஒரு ஆதங்கம் இருக்கலாம். வரவை காட்டிலுமே செலவு பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கா இருக்கும். பண வருமானம் பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருந்தாலும் சின்ன சின்ன செலவு ஏற்படலாம். அதே மாதிரி நீங்க வேலை செய்யற இடத்துல கொஞ்சம் உங்க குணத்துல மாற்றம் செய்யாதீங்க. இயல்பா இருக்கக்கூடிய குணத்திலே நீங்க வேலை செய்ய பாருங்க. இந்த வேலையிலே இருக்கலாமா இல்லை இந்த வேலையை விட்டு போகலாமாங்கிற அளவுக்குலாம் இந்த சிந்தனை கொஞ்சம் வேலை பளு இந்த காலத்துல அதிகமா இருக்கலாம். இனி வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களுக்கு புத சுக்கிர யோகம் அமைஞ்சிருக்கிறதால ஒரு வீடு மாற்றம், இடம் மாற்றம் இது எல்லாமே ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு வேலை மாற்றம் கூட செய்ய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்க குழந்தைகளோட எதிர்கால நலன் கருதி இனி ஒரு நல்ல முடிவு எடுக்க போறீங்க. முக்கிய பொறுப்பு எல்லாமே மற்றவங்க கிட்ட இந்த நேரத்துல கொஞ்சம் ஒப்படைக்கிறது வேண்டாம். நீங்களே முன்ன நின்று செய்ய பாருங்க. வியாபார ரீதியா, தொழில் ரீதியா ஒரு சில நேரங்களில் நீங்க பிரச்சனையை சந்திக்கலாம். அதனால கூடுதல் கவனம் எடுக்கிறது நல்லது. கலைஞர்களா இருக்கக்கூடியவங்க, விவசாயத்துறை, அரசியல் துறை, மாணவர்கள் யாரா இருந்தாலுமே இந்த காலம் உங்களுக்கு நல்ல தகவலுங்கிறது கிடைக்கும். மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனச்சிதறல்கள் இல்லாமல் பாடங்களை படிக்க பாருங்க. தொடர்ந்து நீங்க சிந்தனையில எப்போது ஒரு தெளிவு இருக்கிறது நல்லது. அதே மாதிரி கூட பழகக்கூடிய நண்பர்கள் சரியில்லைன்னு தோணுனா அவங்கள விட்டு விலகி இருக்கிறது தான் நல்லது. இந்த காலத்தை பொறுத்த வரைக்குமே நீங்க எடுக்கக்கூடிய எந்த ஒரு முயற்சியா இருந்தாலும் உங்களுக்கு சாதகமான பலன் தான். தொடர்ந்து சேமிக்கக்கூடிய பழக்கத்தை நீங்க இந்த காலத்துல அதிகப்படுத்த பாருங்க. பெருமாள் வழிபாடுங்கிறது இந்த காலம் உங்களுக்கு சிறப்பு. அதே மாதிரி வீட்டில் இரண்டு நேரமுமே நீங்க தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு எதுவாக இருந்தாலும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது உங்களுக்கு ஒரு சிறந்த பரிகாரமா அமையும். அதே மாதிரி நட்சத்திர ரீதியா கடகராசி அன்பர்கள் இந்த காலகட்டங்கள்ல எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, கடகராசியில புனர்பூசம் நான்காம் பாதம் உடையவங்களுக்கு இந்த மாசத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு ஒரு தெளிவான சிந்தனைங்கிறது உங்க ராசிநாதன் இப்ப தரப்போறாரு. ஒரு பொன்னான காலகட்டமாக தான் இந்த இரண்டு வாரங்களும் அமைய போகுது. நட்சத்திரநாதன் லாபஸ்தானத்துல இருக்கிறது ஒரு தொழில வியாபாரத்துல ஒரு நல்ல முன்னேற்றம். லாபத்தை பொறுத்த வரைக்குமே அதிகமாக தான் இருக்கும். ரொம்ப நாளா நீங்க ஒரு விஷயத்தை எதிர்பார்ப்பீங்க, அது எல்லாமே நிறைவேற ஆரம்பிக்கும். நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சி எதுவுமே வெற்றியாகக்கூடிய வாய்ப்பு, கௌரவம், பெருமை இது எல்லாமே உங்களுக்கு இந்த காலத்துல கிடைக்கும். பூர்வீக சொத்துல ஏற்பட்டிருந்த பிரச்சனைங்கிறது கொஞ்சம் பிரச்சனை ஏற்பட்டு தான் ஒரு நல்ல முடிவுக்கு வரும்னு சொல்லலாம். திருமண வயசுல இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு நல்ல வரன் வரையும், பிரிந்து போன ஒரு நண்பராக இருக்கட்டும், இந்த காலத்துல நண்பர்கள் உத உறவினர்கள் எல்லாமே உங்களை தேடி வருவாங்க. புதனோட சஞ்சாரம் சிறப்பாக இருக்கிறதால தொடர்ந்து ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த காலம் சிறப்பு தான். புதுசாக சொத்து சேர்க்கை எல்லாமே அமைஞ்சா அமையுது. கடனா ஒரு விஷயத்தை நீங்க கேட்குறீங்க, ஒரு பண முதலீடு நீங்க செய்யணும்னு நினைச்சீங்கன்னா கூட அதுக்குண்டான தொகை கிடைக்கும். வரவுங்கிறது பல வகையில் அதிகரிக்கும். உறவினர் வகையில இந்த காலத்துல குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டாகலாம். இருந்தாலும் கூடவே பகை உண்டாக வாய்ப்பு இருக்கிறதால எச்சரிக்கையா இருக்க பாருங்க. பேச்சுவார்த்தையில கவனமா இருங்க. திருவள்ளீஸ்வரரை நீங்க இந்த காலத்துல வழிபட்டு வந்தீங்கன்னா ஒரு நல்ல வாழ்வுங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு நினைச்ச விஷயங்கள் எல்லாமே செஞ்சு முடிக்கிறதுல உறுதியா செயல்பட்டீங்கன்னா இந்த இரண்டு வார காலகட்டம் உங்களுக்கு யோகம். முயற்சி ஸ்தானாதிபதி மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் கேது பகவானால நீங்க செய்யக்கூடிய முயற்சியில ஒரு நல்ல லாபங்கிறது கிடைக்கும். உத்தியோக ரீதியாக ஏற்பட்டிருந்த பிரச்சனை விலக வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து நீங்க எந்த வேலை செஞ்சாலுமே இது வரைக்கும் தடைப்பட்ட விஷயம் இல்லாம விறுவிறுன்னு மளமளன்னு நடக்கக்கூடிய வாய்ப்பு.
தொழில் தொடங்குறதுக்கான முயற்சி எல்லாமே இந்த காலம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும், வெற்றி கிடைக்கும். லாப குருவால உங்களுக்கு தேவையான வருமானம் கிடைக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த நெருக்கடி எல்லாமே ஒவ்வொன்றா விலக ஆரம்பிக்கும். தம்பதிகளை பொறுத்த வரைக்குமே பேச்சுவார்த்தை மூலமாவே நிறைய மனக்கசப்புகளை சந்திச்சிருப்பீங்க. இனி ஒற்றுமை உண்டாக்கக்கூடிய நேரம். திருமண வாய்ப்பு எல்லாமே கூடி வரும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தொடர்ந்து இந்த காலத்துல பொன்பொருள் சேர்க்கையும் அற்புதமா அமைஞ்சிருக்குது. அச்சபுரீஸ்வரரை இந்த காலத்துல தொடர்ந்து வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்வுல நல்ல முன்னேற்றம்னு சொல்லலாம். ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலத்துல மத்தவங்களுக்கு ஒரு சிறந்த உதாரணமா மாற போறீங்க. தொடர்ந்து பல நன்மைகள் நடக்கக்கூடிய வாரம்னு சொல்லலாம். நட்சத்திரநாதன் புதன் பகவான் இப்ப சாதகமா இருக்கிறதால எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் கிடைக்கும். ஒரு விஷயத்துக்காக நீங்க செயல்படணும்னா, ஒரு பண உதவி கிடைக்கணும்னா கூட இந்த காலத்துல கிடைக்க வாய்ப்பு இருக்குது. புதுசா சொத்து வாங்கக்கூடிய முயற்சி, நிலம், வீடு, மனை இதெல்லாமே வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். கூட வேலை பார்க்குற இடத்துல கூட உங்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருந்தாலும் கூட இருக்கக்கூடியவங்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கிறதால நல்லபடியாக உங்களுக்கு ஒரு ஒரு வாய்ப்பு கிடைக்க போகுது. குரு, சூரியன், கேது பகவானால உங்க கனவு நிறைவேறும். தடைப்பட்ட பல காரியங்களும் சாதகமாக முடியும். அதே மாதிரி திருமண வாய்ப்பு, குழந்தை பாக்கியம் எல்லாமே இப்ப நல்ல தகவலாக கிடைக்கும். திருவலங்காடுல இருக்கக்கூடிய வாரண்டாஈஸ்வரரை நீங்க வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க வழக்கு விஷயங்களுக்கு எதுவாக இருந்தாலும் சாதகம். வாழ்வுல ஒரு நல்ல வாழ்ங்கிறது ஏற்படும்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே, இந்த பதிவுல கடகராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.